சந்தைக்கு போனோம் ஆத்தாவையும் காசு கொடு அப்படிங்கிற அந்த பதினாறு வயது நிலை படத்தினுடைய வசனம் இன்றைக்கும் நமக்கு ஞாபகத்தில் இருக்கு. சந்தை அப்படிங்கிறதே கூடுகிற இடம். இப்படி கூடி இருக்கிற இடம் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நமக்குள்ளார ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருச்சியில் பொன்மலைங்கிற ப அங்கே ரயில்வே ஊழியர்கள் அப்படின்னு வேலைக்கு நியமனம் செய்யப்பட்டாங்க. சுமார் ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேர் வேலை செய்கிற அந்த பகுதியை சுற்றி ரயில்வே காலனிகள் உருவாக்கப்பட்டு இந்த சந்தையும் அவர்களுக்காக வைக்கப்பட்டது. மாசச்சந்தை, வாரச்சந்தை போயிட்டுருக்கும். இந்த சந்தையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்தையில் என்னெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் பதில். சூப்பு கடையிலேருந்து சீப்பு கடை வரைக்கும் எல்லாமே இருக்குது. அதே போல் பாய் விற்கிறதுலேருந்து நாய் விற்கிறது வரைக்கும் இங்கே எல்லாமே நடந்துகிட்ருக்கு. பறவைகள் விற்கிறதுலேருந்து மீன் விற்கிறது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. பருப்பு வகைகள், மிளகாய் வகைகள், மீன் வகைகள், கருவாடு வகைகள், ரிப்பன், பொட்டு, பானை, மண்பானை, என்னென்ன உபகரணங்கள் வேணுமோ அது அத்தனையும் இருக்குது. திருச்சி திருச்சியை சுற்றி இருக்கிறவங்க தான் இங்கே வியாபாரத்துக்கு வருவாங்கன்ட்டு இல்லை, தருமபுரியிலேருந்து கூட கோழி எடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு இங்கே வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அதே போல் பொன்மலை பகுதின்றது இல்லை, பொன்மலை, பொன்மலையை சுற்றி இருக்கிற சுப்பிரமணியபுரம், அரியமங்கலம், ஏர்போர்ட் பகுதி, ஏன் திருச்சி, உறையூர், புத்தூர், தென்னூர், தில்லை நகர்ன்ற பகுதியிலிருந்து கூட இங்கே வருவாங்க. பொருள் தரமாக இருக்கும், நியாயமான விலையில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இன்றைக்கும் அந்த சந்தையை உயிர்ப்போடு வச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம மனிதர்களையும் சந்தோஷப்படுத்தி குதூகலப்படுத்திகிட்டு இருக்கு. திருச்சியில் பொன்மலையில் நடக்கிற ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போயிட்டு வாங்க. ஞாயிறு சந்தோஷமாயிடும், ஞாயிறு குதூகலமாயிடும், ஞாயிறு நமக்குள்ளார ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துரும். சந்தையில் எத்தனையோ பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை பார்க்கறதே சந்தோஷம்னு உளவியல் ரீதியாக நாம் உணர்ந்துக்க முடியும். வாங்கிறது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை விஷயங்கள், பெரியவர்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருள் தேவையான எல்லா விதமான பொருட்கள்னு கலந்து கட்டி இருக்கிற அந்த சந்தைங்கிறது எத்தனை சந்தோஷங்களை உள்ளடக்கியது, எத்தனை வியாபாரிகளுக்கு லாபங்களை தந்து வாழ்வியலை தரக்கூடியது. இதெல்லாம் நம்ம பார்க்கறதே சந்தோஷம்னா, ஒரு பையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கிட்டு கண்ணில் படுற பொருட்களை, நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை அங்கே வாங்கி பாருங்களேன். அந்த காலத்தில் ஒரு தள்ளு வண்டியில் பீமபுஷ்டி அல்வாலாம் விற்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்கும். அந்த பீமபுஷ்டி அல்வாவை சாப்பிட்றதுக்கே நாம் ஒரு பீம பலத்தோடு தான் இருக்கணும். ஏன்னா கடிச்சு மாளாது, தின்னு மாளாது. இதெல்லாம் சொன்னால் புரியாது. திருச்சி பொன்மலை ரயில்வே காலனிக்கு மத்தியில் இருக்கிற அந்த சந்தைக்கு வாங்க, சந்தை பார்ப்போமே, இல்லை சந்தையை சந்தோஷமாய் பார்ப்போம் பாருங்களேன்.